ஆஹ் அம்மா, இப்பொழுது முதலில் யார் வருவார்கள்? வருகிறீர்கள்? தலை தயாராக உள்ளீர்களா?
அம்மா
சிறப்பாகவும் தன்னுடைய பேச்சாற்றல் செம்மையாக இருக்கணும். அதுதான் நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். நம்முடைய ஒவ்வொரு பேச்சுமே வந்து அம்மா
அம்மா அதாவது பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கணும். எடுத்த முதல்லையே முதல் பேச்சே முத்தான பேச்சாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்மளுடைய வழக்கறிஞர் ஐயா அவர்கள் சதீஷ்குமார் அவர்கள் தான் முதல்ல இருக்காங்க. கூட்டு குடும்பம் தான் என்றைக்குமே சிறந்தது, அதை கூட்டு குடும்பத்தை மிஞ்சுறதுக்கு எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக இருக்காங்கம்மா. உங்களுக்கு அந்த லிஸ்ட்டும் அனுப்பி வச்சுருக்கேன்.
பாருங்களேன்,
அந்த லிஸ்ட்டு படி நீங்கள் ஒவ்வொருத்தரையாக அழைக்கலாம்மா.
அழைக்கிறேன். நன்றி அம்மா. பாருங்களேன், பேச்சாற்றல் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு இணை யாருமே இல்லை. ஏன்னா யாரா இருந்தாலும் என்கிட்ட வந்துதான் ஆகணும். அதே மாதிரி எனக்கு பேசுறதுக்கு எதிர்ப்புறமா பேசுறவங்க மறுபடியும் அவங்க வந்து தயார்படுத்தி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் ஐயா வர்றாங்க. ஆஹ் ஐயா, நீங்க கூட்டு குடும்பத்தை பத்தி பேசுறீங்க. உங்களுடைய சிறப்பான ஆளுமையை வந்து நீங்க வெளிக்கொணரலாம் ஐயா, வாருங்கள்.
இந்த அற்புதமான அவை நிறுவனர், இன்றைய நிகழ்வின் தலைமை மற்றும் அன்பிற்கினிய பேச்சாளர்கள் என அத்தனை பேரையும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேனாய் தீம்பழமாய் சுவை சேர்க்கரும்பாய் அமுதந்தானாய் அன்பொருளே இனிக்கின்ற தனிப்பொருளே வானாய்க்கால் அனலாய் புனலாய் வாழ்புலியாய் ஆனாய் தந்தனையே அருளார் அமுதந்தனையே என்னும் வள்ளலாரின் வரிகளிலிருந்து அற்புதமான ஒரு தலைப்பு. இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றது தனி குடும்பமா கூட்டு குடும்பமா? கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லி நான் பேச வந்ததுக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரணம் இருக்கணும் இல்லையா? ஆஹ் ஏன்னா நான் இந்த தலைமுறையை சேர்ந்தவன், இந்த தலைமுறையை சேர்ந்தவன் கூட்டு குடும்பம் வேண்டும் என்று சொல்கிறேன் என்று சொன்னால் அதுல கட்டாயமா ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? நான் முதல்ல இப்படி ஆரம்பிக்கிறேன். என் அணி சார்ந்து பேசுவதை விடவும் என் அணி சார்ந்து பேசுவதை விடவும் ஆஹ் என் அணிக்கு எதிராக இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்னன்றதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் என்னுடைய அணிக்கு வழி சேர்க்கலாம்னு நினைக்கிறேன்.
யசோதா வந்து லைனில் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து பேசணும்.
தனி குடும்பம் அப்படின்னு அவங்க தனி குடும்பத்தை விரும்புறதுக்கான இரண்டு காரணங்கள் நான் புரிந்து கொள்வது, என்னுடைய இந்த சிறிய அறிவில் புரிந்து கொள்வது ரெண்டே ரெண்டு விஷயம்.
அவங்க பேசுகிறதுக்காக
ஒண்ணு என்னன்னா, ஆஹ் தம்பதிகளுக்கு வந்து சுதந்திரம் இருக்கும் ஒண்ணு. இன்னொன்னு, அநேகமாக இங்க இருப்பவர்கள் எல்லோருமே வந்து வயதில் கொஞ்சம் கூடியவர்களாக இருப்பதால் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தணும். அந்த தம்பதிகளுக்கு இடையான காதல் அந்யோன்யம் என்பது தனி குடும்பத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், கூட்டு குடும்பத்தில் அதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி கூட்டு குடும்பத்தில் என்னென்ன நல்ல விடயங்கள் இருக்கிறது, அதனால் இன்றைக்கு தனி குடும்பங்கள் பெருகி இருப்பதனால் இன்றைக்கு இந்த சமூகம் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்னன்றது தான் நாங்க பேச வந்திருக்கேன்.
முதல்ல கூட்டு குடும்பம் அப்படின்னு சொன்னா இப்போ இப்போ நான் என்னை உதாரணமாக வைத்து பேசினால் கூட, நான் காதல் திருமணம் செய்திருக்கிறேன். செய்த பிறகு எனக்கு என்ன யோசனை வந்ததுன்னா, ரொம்ப அருமையான அப்பா அம்மா, என்னதான் நமக்கு அருமையான அப்பா அம்மாவாக இருந்தாலும் எல்லோருக்கும் அவர்கள் அப்படி இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இன்னொன்று, நான் என்ன யோசித்தேன் என்று சொன்னால், என்னை நம்பி ஒருவள் வந்திருக்கிறாள், அவளை நான் அப்படியே கொண்டு போய் என்னுடைய குடும்பத்துக்குள் திணித்து விட வேண்டாம், என்னுடைய குடும்ப சூழலை அப்படியே ஏற்றுக்கொள் என்று சொல்ல வேண்டாம் என்று நினைத்து நான் என் பெற்றோரிடம் சொல்லிவிட்டு நான் தனியாகத்தான் வந்தேன். கூட்டு குடும்பமாக இல்லாமல் தனி குடும்பமாகத்தான் இருந்தேன். ஆனால் அதனால் நான் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்னன்றதையும் வந்து இங்க நான் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. என்ன சொன்னா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல ஒரு நல்ல குடும்பம், நல்ல மனைவி, அற்புதமான பிள்ளை, எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆனால் எங்கேனும் நமக்கு ஒரு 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 விடயம், அந்த விடயத்தில் இருவரும் தடுமாறுகிற நிலை வரும். இல்லை என்று சொன்னால் இருவருக்கும் இடையான கருத்து மோதல் உச்சத்தை எட்டும். அந்த நேரத்தில் நம்மை கை கொடுத்து தூக்கிவிட நம் இருவருக்கும் ஆறுதல் சொல்ல கட்டாயமாக வீட்டில் ஒரு பெரியவர் தேவை. ஆஹ் நீங்க ஆஹ் அதை நான் வந்து அனுபவபூர்வமா உணர்ந்து சொல்றேன். நான் இந்த இந்த தலைப்பை விரும்பி எடுத்தேன். இன்னும் சொல்ல போனால், நான் காதல் திருமணம் செய்தவன், ஆஹ் என் மனைவியை நான் மிகுந்த அளவில் நேசிக்கக்கூடியவன். இருந்தும் கூட நான் கூட்டு குடும்பத்தை இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறேன் என்று சொன்னால், ஆஹ் இன்றைக்கு சமூகம் மிகவும் சிதைந்த நிலையில் இருக்கிறது. ஆஹ் இன்னைக்கு நான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற பில்டிங் ஓனர் வந்து, இந்த உட்கார்ந்து இருக்கிறது என்னுடைய அலுவலகம், என்னோட அலுவலகத்துல பில்டிங் ஓனர் வந்து ஒரு முறை ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு. இன்னைக்கு இன்னைக்கும் நானும் நான் அடுத்த பில்டிங் அவருடைய அண்ணனோட பில்டிங். அப்ப நானும் என் அண்ணனிடம் எல்லாரும் சேர்ந்துதான் இருக்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் சேர்ந்துதான் இருக்கோம். என் பிள்ளைய அவர் கூப்பிட்டு திட்டுவார். ஏன்னா இவர் கொஞ்சம் நல்ல குணமான மனிதர், சிரித்து பேசி கொண்டிருப்பார். அவங்க அண்ணன் கொஞ்சம் ஒரு மாதிரி எப்படின்னா நல்ல மனிதர், ஆனா கொஞ்சம் இறுக்கமான முகத்தோடு இருக்கக்கூடியவர். பிள்ளைகளை ரொம்ப கண்டிப்போடு வைத்திருக்கூடாது. இவர் பிள்ளையை அவர் கூப்பிட்டு திட்டுவார். நான் அப்படி சொன்னா கூட நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன், ஏன்னா என்னுடைய அண்ணன் என் பிள்ளை நல்லா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துல சொல்றாருன்னு சொல்லி. இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், தனி குடும்பங்கள் பெருகிய பிறகு பிள்ளைகள் தாய் தந்தை பேச்சையும் கேட்பதில்லை. இன்னொருவர் வந்து பிள்ளைக்கு அறிவுரை சொல்லும் நிலை வந்தாலும் அதையும் பிள்ளைகள் கேட்பதற்கு தயாராக இல்லை. அதாவது இப்போ எப்படி சொன்னா, கூட்டு குடும்பங்கள் இருந்த போது இந்த இந்த ஒரு ஆற்று வழி அப்படின்னு வச்சுக்கோங்க, அது நெறிப்படுத்தப்பட்ட ஒரு வழியாக இருந்தது. இன்றைக்கு காட்டாறாக மாறி கண்ட பக்கமெல்லாம் பாய்கின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். இன்றைக்கு நம்மை நெறிப்படுத்த வேண்டிய பெரியவர்கள் இல்லாத காரணத்தால் இந்த சமூகம் கொஞ்சம் கொஞ்சம் அல்ல நிறையவே சீரழிந்து போய் கொண்டிருக்கிறதோ என்கிற வருத்தம் எனக்கு மிகவும் இருக்கிறது. சமீபத்தில் கூட நான் ஏதோ ஒரு கட்டுரை படித்தேன். கட்டுரை படித்த சமயத்தில், கட்டுரையா அது வந்து ஒரு ஒரு வீடியோவான்னு தெரியல, பார்க்கிற போது ஒரு இன்றைக்கும் மேற்கத்தியர்கள் நம்மை பார்த்து வியக்கக்கூடிய எத்தனையோ விடயங்களில் மிக முக்கிய விடயம் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய குடும்ப பாரம்பரியமும் குடும்ப பண்பாடும். இதைத்தான் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வியக்கிறார்கள். எப்படி ஒரு தம்பதி ஐம்பது வருடங்கள் ஒன்றாக இருக்கிறார்கள், அவருடைய பேரன் பேத்தி என்றெல்லாம் எப்படி இருக்கிறார்கள், இந்த குடும்ப குடும்ப கட்டமைப்பு எப்படி இவ்வளவு அழகாக இருக்கிறது என்று இந்தியாவை பார்த்து வியந்த நாடுகள் இன்றும் அதிகம். இன்னும் ஒரு முறை சொல்ல போனால் தொண்ணூத்தி ஒன்பது என்று நினைக்கிறேன், பில் கிளின்டன் முதல் முறையாக இந்தியா வந்த போது அவர் சொன்ன விஷயம், இந்திய இந்தியாவை விட அமெரிக்கா பல மடங்கு முன்னேறி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் குடும்ப கட்டமைப்பு என்று சொல்லுகிற போது கூட உடம்பில் ஒரு புல்லரிப்பு ஏற்படுகிறது. குடும்ப கட்டமைப்பு என்று வந்துவிட்டால் இந்தியாவை மிஞ்சுவதற்கு இந்த உலகில் எந்த நாடும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த நாட்டின் கட்டமைப்பு இன்றைக்கு மிகச் சிறப்பாய் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நாம் ஒவ்வொரு செங்கலாய் உருவிக் கொண்டிருக்கிறோமோ என்பது என்கிற பயம் எனக்குள் இருக்கிறது என்பதை ஆணித்தரமாக இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம சுதந்திரம்னு எதை நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஆணுக்கு பெண் சரிசமம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது எங்க போய் நிப்பாட்டுது அப்படின்னு சொன்னா, அதாவது நீயும் சம்பாதிக்கிற நானும் சம்பாதிக்கிறேன், இந்த இடத்துல எதுக்கு நீ சொல்றதை நான் கேட்கிறோம், நான் சொல்றதை நீ கேளுன்ற மாதிரியான போட்டி பொறாமைகள் மிக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். இன்னும் சொல்ல போனா, நான் அதாவது அந்த அந்த காதல் என்பது நம் தாய்க்கும் தந்தைக்கும் அவர்கள் நேரடியாக காட்டிக்கொள்ளாவிட்டாலும் கூட அவருடைய சைகை மொழி, அவருடைய சிரிப்பு, அதை பார்க்கிற போது அவர்களுக்கிடையான இருந்த காதல் இன்றைய தம்பதிகளுக்குள் இருக்கிறதா என்கிற சந்தேகம் எனக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. ஏன்னா அங்க என்னன்னா, இப்போ என்ன ஆகி போயிடுது அப்படின்னு சொன்னா, இந்த கூட்டு குடும்ப அமைப்பு இல்லாத காரணத்தால் இவர்கள் இருவர் இருக்கிறார்கள், இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள், இருவரும் ஒன்றாக, இருவரும் வேலைக்கு செல்கிறார்கள், திரும்பி வருகிற போது எல்லா பிரச்சனைகளையும் எங்கே கொட்டுவது என்று தெரியவில்லை. ஒருவர் மீது ஒருவர் மாறி மாறி கொட்டிக் கொள்கிறார்கள். அந்த அந்யோன்யமும் குறைந்து போகிறது, அவர்களுக்கு இடையான நெருக்கமும் குறைந்து போகிறது. பிள்ளைகளிடம் அவர்கள் காட்ட வேண்டிய அன்பு பரிவு எதையும் காட்டாமலேயே போய்விடுகிறார்கள். காலையில் சென்று மாலையில் திரும்புகிறார்கள். அந்த பிள்ளை முடிந்து வந்த பிறகு இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஐந்து மணிக்கு மேல் என் தன் என் தாய் வீட்டில் இல்லை என்று சொன்னால் எனக்கு கண்ணீர் தாரதாரையே வந்துவிடும். ஐந்து மணிக்கு என் தாய் வீட்டில் இருந்தே ஆக வேண்டும். ஒரு காலையிலிருந்து மாலை வரை இல்லாவிட்டாலும் ஐந்து மணிக்கு மேல் என் தாய் இல்லாவிட்டால் கண்ணீர் தாரை தாரையாக வந்துவிடும். இன்றைக்கு அப்படியான ஒரு நிலையே இல்லை என்றுதான் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஆகவே என்னுடைய அழுத்தமான ஆணித்தரமான கருத்தாக நான் இங்கே சொல்ல வருவது, நான் பட்டிமன்றத்திற்காக பேசவில்லை, என்னுடைய வாழ்வை உதாரணமாக வைத்தே நான் இங்கே பேசியிருக்கிறேன். என்னதான் தனி குடும்பங்கள் மிகச்சிறப்பாக இருந்தாலும், யாருக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் இருந்தாலும், பெரியவர்களுடைய அறிவுரை இல்லாத ஒரு ஒன்று இன்றைக்கு நிறைய விவாகரத்து வழக்குகள் வந்து, நான் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருப்பதால் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன், நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்குகள் எக்கச்சக்கமாக வந்திருக்கிறது. அதுவும் சம்பளம் லட்சக்கணக்கில் கொடுக்கின்ற போது இருவருக்கும் என்ன எண்ணம் தோன்றுகிறது என்று சொன்னால், நான் யாரை விடையும் சளைத்தவன் அல்ல, சமைத்தவள் அல்ல என்கிற ஒரு எண்ணம் வந்து விடுகிறது. ஆக அது அதன் விளைவு ஒருவரை ஒருவர் பொறுத்து கொண்டு போவதற்கான வாய்ப்பு கூட இல்லாமல் போகிறது. சென்னையிலே குடும்ப நல நீதிமன்றங்கள், ஐந்து குடும்ப நல நீதிமன்றம், சொல்வதற்கே மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஐந்து குடும்ப நல நீதிமன்றங்களும் திங்கள் முதல் சனி வரை தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இருந்தும் வழக்குகள் முடிந்த பாடிலே கூடிக்கொண்டேதான் போகிறது. இந்த வருத்தமான விடயத்தை இந்த அவையில் சொல்லி கூட்டு குடும்பம் தான் இக்காலத்திற்கும் எக்காலத்திற்கும் ஏற்பது என்பதை அழுத்தமாக சொல்லி நான் இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லது வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன்.
ஆஹ் சிறந்த வாழ்த்துக்கள் ஐயா. ஆஹ் சதீஷ்குமார் ஐயா, உங்களுக்கு நன்றி கலந்த நற்றமிழ் வாழ்த்துக்களுடன் ஆஹ் சிறந்த ஒரு ஆளுமையான ஒரு கருத்தை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். உங்க வாழ்க்கையே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்களே வந்து ஒரு காதல் திருமணம் செய்திருந்தாலும் தனியாதான் இருக்கிறோம். ஆனா என்னுடைய மனைவியை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேனோ அதை விட சிறப்பா அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு நினைச்சு இப்போ வரைக்கும் என்ன பண்றீங்க, அவங்களுடைய ஆஹ் தாய் தந்தையரை தான் அவங்களுடைய உங்க ரெண்டு பேருக்குமே பாதுகாப்பு சிறந்த ஒரு இமயமலையாவே வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்க கருத்துல இருந்தே தெரியுது. அதே மாதிரி ஆஹ் நீங்க வந்து வழக்கறிஞராக இருக்கிறனால நிறைய வழக்குகள் இது மூலமா பாக்குறீங்க, பாத்திருக்கீங்க, பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் ஆஹ் எங்கனால வந்து தொடர முடியுது. ஏன்னா இன்னொரு கருத்து நீங்க சொல்லியிருக்கலாம், அவங்க அந்த மாதிரி குடும்ப நல நீதிமன்றங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆஹ் கூட்டு குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்களா இல்ல தனி குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சின்ன கருத்து சொல்லியிருந்தீங்கன்னா ஆஹ் கருத்து அப்படிங்கிறத விட உம் உலக நடைமுறை நாங்களும் தெரிஞ்சிருக்கோம்.